ஏற்படக்கூடாது. நானென்ற அகங்காரம் ஏற்படக்கூடாது. ஒருத்தர் நம்மளை எதிர்த்து வராங்க அப்படின்னா பணிஞ்சு போயிடணும், இல்லை ஒதுங்கி போயிடணும். எதிர்த்து முறையிட்டால் சிங்கம் சிங்கிளா வரும், எங்க வரும்? அப்ப அம்பாளுக்கு நேரா வரும்பொழுது அடிக்கக்கூடிய சிங்கத்தையும் ஆற்றலா அப்படி தட்டி விட்டுருவாளாம். ஆதி பராசக்தியினுடைய திருவருள். அப்ப இந்த சிங்கத்துக்கு இருக்கக்கூடிய பலம் என்ன பண்ணும் காட்டுல அப்படின்னா, ஓடி போய் எதையுமே அடிக்காது. இந்த ஆண் சிங்கம் உக்காந்த இடத்துலயே ஒரு கர்ஜனை பண்ணி பூமியை கடிக்குமா. தரையை அடிக்கும் பொழுது எங்க இருக்கிற மிருகங்களும் மிரண்டு ஓடும் பொழுது உக்காந்த இடத்துல அப்படி அரைஞ்சு சாப்பிட்டுடும் அந்த ஜீவன். அப்பேற்பட்ட ஆற்றல் உடையது சிங்கம். தனிச்சு இருக்கக்கூடிய சிங்கத்துக்கு இதுதான் வேலை. அப்படி இல்லைன்னா அவரு சிங்கமா இருப்பார். பெண் சிங்கம்லாம் சேர்ந்து வேட்டையாடி எடுத்துன்னு வந்து போடும். உட்காந்து ஜீவ காருண்யத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சௌக்கியமா இருப்பார். அது ஒரு ட்ரெண்டு. சிங்கத்துல ரெண்டு விதம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்குள்ள இருக்க அந்த பயம் நீங்கணும், நானுன்ற அகங்காரம் நீங்கணும். தன்னையே எதிர்த்து வந்தாலும் தாயே நீயே கதி, எனக்கு தெரியல, நீ இதுல இருந்து என்ன காபந்து பண்ணு. அவனை எதிர்க்கும் பொழுது முரடனா இருந்தான்னா இவ்வளோ நாள் நம்ம சேர்த்து வச்சிருந்த நல்ல பெயரானது அவனை எதிர்க்கும் பொழுது என்ன ஆகுங்க, நம்மளும் அந்த இடத்துல கெட்டவனா மாறிடுவோம். இதுதான் சேர்க்கை. நட்பினால் மட்டுமே வராது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. யாருமே கிடைக்கிறது இல்லை, நம்மளுக்குள்ளதான் இருக்கு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த சிங்கமகாசுர வதத்தை கண்டுகளிக்கும் பொழுது கூடையே இருக்கிறவனும் துரோகின்ற ஒரு மாயையை உருபண்ணி காட்டக்கூடிய ஆற்றல் அசுர குணத்துக்கு உண்டு. அதை நீங்கி எனக்கு தைரியம் என்னைக்குமே வேணும். ஞானம், ஞானத்துக்கு அடுத்தது தைரியம் வேணும். அப்பதான் சம்பாதிக்கிற பணத்தை கட்டி காபந்து பண்ண முடியும். அப்ப அப்படி இருக்கிற காரண.